சாப்பாடு போகல.
மீட்பு பணியில இருக்கிறவங்க
மக்கள்லாம் சேஃபாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் சாப்பாடுகள் எங்கேயுமே போகல. அதே மாதிரி இந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் உள்ள ட்ரெயினில் உள்ள பயணிகள் மீட்கப்பட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அவங்க எல்லாமே சேஃபாக தான் இருக்காங்க. ஆனால் முக்காணி, ஆத்தூர், ஏரல், திருக்கலூர், அப்புறம் வந்து ஆழ்வார் திருநகர்,
பெருங்குளம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். ஒரு போட்டு
இருக்குது. அவர் வளர்த்தாரு. அண்ணா வளர்த்தாரு தானே ஒரு 2-3 தாங்க. கத்திதாங்க.
ரஸ்க் பாக்கெட்டு நல்லா இருக்கா?
பைக் அங்கதான் விட்டு வந்துருக்கோம்.
அது எங்கடா இருக்கு? எந்த வண்டியில இருக்கு? என்னது?
நான் மொத்தமா வாங்கினா தர மாட்டாங்க. நீ வாங்கு. ஆனா அக்கா நிக்கல.
வாங்குறியா அப்பதான்? வாங்குறியா அப்பதான்? என்னம்மா?
சாப்பிட
அவங்க வந்து ரொம்ப நன்றி சொன்னாங்க நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே. இவ்வளவுக்கு மீட்பு பணியில இருக்கியலேன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டினாங்க. அது வந்து எத்தனை விருது கிடைச்சாலும் நம்ம எங்க போய் கிடைச்சாலும் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒருத்தவங்களுக்கு உணவு கொடுக்கறதும், அதுக்கப்புறம் அவங்களுக்கான தேவையான ஒரு சின்ன ஒரு ஒண்ணு இல்ல ஒரு மெழுகு வத்திய வந்து சாப்பிடுற உணவை விட அதிகமா சண்டை போட்டு அப்புனாங்க. அப்ப அதோடைய தேவை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கரண்டே இல்லாதனால அப்படிலாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வேதனையா இருந்துச்சு. உணவுக்கு அடிச்சுக்கிட்டு இருந்த காலம் போக ஒரு மெழுகு வத்திக்காண்டிலாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மீட் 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 வண்டி போகுது.
இந்த பேரிடர் இந்த மாதிரி சூழ்நிலை மீட்பு குழு இருக்கு தெரியுமா, அந்த அமைப்பை சார்ந்த ஒரு 5 வண்டிக்கு மேல போகுது. இதுக்குள்ள ஒரு கண்டெய்னர் போகுது, அது உள்ள கண்டிப்பா உணவு தான் போகும்னு நினைக்கிறேன். இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு உணவு தேவை வந்து போயிருச்சு. இப்போ நிறைய இடங்கள் ஓரளவுக்கு இயல்பா வந்துருச்சு. எப்படின்னா தண்ணி இல்லாம ரோடு வண்டி ஓரளவுக்கு இயல்புக்கு திரும்பிட்டு, ஆனா இன்னும் குறிப்பிட்ட பகுதி வந்து உள்ள சிக்கி இருக்கு.
இல்ல, இன்னும் குறிப்பிட்ட பகுதி இன்னும் 3 ரீச் பண்ண.
ஆனா அதை ரீச் பண்ண முடியல. போகிறதுக்கு நாங்களும் வண்டி எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம் நாலா பக்கமும். ஏன்னா நிறைய இடங்கள்ல ரோடு உடஞ்சிருக்கு. அப்ப ரோடு உடஞ்சிருக்கே போட்டை கொண்டுட்டு போயிடலாமான்னு பார்த்தா போட்டும் போற அளவுக்கு தண்ணி இல்லை. எங்களால இறங்கியும் போக முடியாது. ஏன்னா போட்டையும் கொண்டுட்டு போனா தான் நாங்கள் மீட்க முடியும். இப்படிலாம் இருக்கும்போது எல்லா இடங்களையும் சுத்திக்கிட்டே இருக்கிறோம். காலையில இருந்து சுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
இந்த வரேன் வரேன்.
பைக்கை பாரு, பெட்ரோல் பங்க் பைக்கு.